பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் ஏழாம் எக்கால சத்தம். ஆண்டவரும் சர்வவல்லவரும் நம்முடைய பிதாவாகிய கிறிஸ்து இயேசுவினால் அழைக்கப்பட்டவர்கள் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூரணத்துவத்தை அடையும்படியாக சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களை ஆதி அப்போஸ்தல உபதேசமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படியாக அழைக்கின்றேன். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு நித்திய நித்தியமாக வார்த்தையாயிருக்கின்றார். இன்றும் நாங்கள் கர்த்தராகிய வார்த்தையின் சித்தத்திற்கு சத்தமாயிருக்கின்றோம். நீங்கள் கர்த்தருக்கு பிறந்திருந்தால் கர்த்தருடைய சித்தத்திற்கு செவி கொடுப்பீர்கள் என்று கர்த்தர் வெளிப்படுத்தினபடியால் வார்த்தையாகிய மகிமையின் கர்த்தருடைய சித்தத்தை செய்தியாக உங்களிடத்திற்கு கொண்டு வருகின்றேன். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். இப்பொழுது நான் மனுஷரையா கர்த்தராகிய கிறிஸ்துவையா யாரை நாடி போதிக்கின்றேன்? மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன்? நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாயிருந்தால் நான் கர்த்தராகிய கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. இந்த அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய் கர்த்தராகிய கிறிஸ்து எங்களை உத்தமர் என்று எண்ணியபடியே நாங்கள் மனுஷருக்கு அல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிற கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கே பிரியமுண்டாக பேசுகின்றோம். வேத வார்த்தையை சாட்சியாக கொண்டு இப்பொழுதும் மகிமையின் கர்த்தரின் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையில் கர்த்தரை தேடி விசாரிக்கின்றவர்களுக்கு கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை வெளிப்படுத்தி கிறிஸ்துவுக்குள் திறந்த வாசலை நோக்கி அழைக்கின்றோம். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். உனக்குள் இருக்க வேண்டிய தேவனுடைய ராஜ்யம். இந்த தலைப்பிலே மீண்டும் இப்பொழுதே உங்களுக்குள் இருக்க வேண்டிய தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து வார்த்தையாகிய கிறிஸ்துவினிடத்தில் கற்றுத் தருவோம். கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்டவர்களே, உங்கள் விசுவாசத்தால் இந்த செய்தியை உணர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் தேவனுடைய ராஜ்யத்தின் ரகசியத்தை அறியும்படி கர்த்தருடைய சீஷர்களுக்கே அது அருளப்பட்டது. கர்த்தராகிய கிறிஸ்துவை விட்டு விலகினதால் புறம்பே இருக்கிறவர்களுக்கோ இவைகளெல்லாம் உவமையாக சொல்லப்படுகிறது. அதனால் இதை உணர்ந்து கொள்ள முடியாது. லூக்கா பதினொன்று இருபதின் படி யாருக்கான பிசாசை கர்த்தர் தன்னுடைய விரலினாலே துரத்தினாரோ அவர்களுக்குள்ளே தேவனுடைய ராஜ்யம் வந்திருக்கின்றது. இந்த தேவனுடைய ராஜ்யம் எதுவென்று வார்த்தையாகிய கிறிஸ்துவினிடத்தில் காண்போம். இதை உங்களால் உணர்ந்து கொள்ள முடியாவிட்டால் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மனம் திரும்புங்கள் என்று உங்களை மீண்டும் எச்சரிக்கின்றேன். நன்றாய் கவனியுங்கள். கர்த்தராகிய இயேசுவே கர்த்தராகிய கிறிஸ்து என்று அறிவிக்கின்ற அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை விசுவாசிக்கின்றவனுக்கு ரட்சிப்பு உண்டாக இது தேவனால் அருளப்படும் பெலனாக இருக்கிறது என்று ரோமர் ஒன்று பதினாறு நமக்கு அறிவிக்கின்றது. ஆம், உங்கள் விசுவாசம் மனுஷருடைய உபதேச மற்றும் விளங்கிக் கொள்ளும் திறனாகிய ஞானத்தில் நிலை நிற்காமல் கர்த்தருடைய விரலாகிய சுவிசேஷத்தால் உங்கள் அவிசுவாசமாகிய பிசாசு துரத்தப்படும் பொழுது உங்களுக்குள் உண்டாகும் விசுவாசமாகிய தேவனுடைய பலத்தில் நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் நிலைநிற்கும்படிக்கு அப்போஸ்தலனாகிய என் பேச்சும் என் பிரசங்கமும் மனுஷ ஞானத்துக்குரிய நயவசனம் உள்ளதாயிராமல் கர்த்தருடைய ஆவியினாலும் கர்த்தருடைய பலத்தினாலும் உறுதிப்பட்டதாயிருக்கிறது என்று ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் நான்கு ஐந்து வெளியரங்கமாக அறிவிக்கின்றது. இதை ஒன்று கொரிந்தியர் நான்கு இருபதும் உங்களுக்கு உறுதிப்படுத்துகின்றது. இதை உணர்ந்து கொண்டீர்களா? கர்த்தராகிய கிறிஸ்துவை குறித்த சுவிசேஷமே உங்களுக்குள் இப்பொழுது இருக்க வேண்டிய தேவனுடைய ராஜ்யம் என்பதை மகிமையின் கிறிஸ்து தன் நேரடியான உபதேசத்தால் உங்களுக்கு உபதேசிக்கின்றதை உங்கள் விசுவாசத்தின் கண்களால் காணும்படியாக அழைக்கின்றேன். மாம்சத்தில் தன்னை தடுத்தவர்களை நோக்கி கர்த்தராகிய கிறிஸ்து, நான் மற்ற ஊர்களிலும் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்க வேண்டும் என்று சொல்லி ஜெப ஆலயங்களில் பிரசங்கித்துக் கொண்டு வந்தார். மேலும் பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் பிரயாணம் பண்ணி தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய நற்செய்தியை, அதாவது சுவிசேஷத்தை கூறி பிரசங்கித்து வந்தார் என்று லூக்கா நான்காம் அதிகாரம் நாற்பத்தி மூன்று நாற்பத்தி நாலு எட்டாம் அதிகாரம் முதலாம் வசனங்கள் நமக்கு சாட்சியிடுகின்றது. ஆகவே கர்த்தர் தேவனுடைய ராஜ்யம் எதுவென்று உங்களுக்கு அறிவிக்கின்றது என்னவென்றால், லூக்கா பதினாறு பதினாறில் வெளிப்படுத்தினபடி நியாய பிரமாணமும் தீர்க்க தரிசன வாக்கியங்களும் யோவான் வரைக்கும் வழங்கி வந்தது. தீர்க்க தரிசனத்தின்படி மோசே போல கர்த்தருக்கு வழிகளை ஆயத்தப்படுத்த அனுப்பப்பட்ட எலியா யோவான் ஸ்நானனாக பூமிக்கு அனுப்பப்பட்டது முதல் தேவனுடைய ராஜ்யமும் பரலோக ராஜ்யமும் ஆகிய கர்த்தராகிய கிறிஸ்து சுவிசேஷமாய் காலத்தை தாண்டியும் பரிசுத்த ஆவியானவராய் சகலருக்குள்ளும் இருந்து அறிவித்து வருகின்றார். கர்த்தராகிய கிறிஸ்து உன்னதத்திலிருந்து அறிவித்த சுவிசேஷமாகிய எபிரேயர் பதினொன்று ஒன்றின் கட்டளைப்படியும் யோவான் எட்டு இருபத்தி நான்கு இருபத்தி ஏழு வசனங்களில் கொடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கைப்படியும் விசுவாசித்து கீழ்ப்படிபவர்கள் யாவருக்குள்ளும் தேவனுடைய ராஜ்யமும் பரலோக ராஜ்யமும் ஆகிய கர்த்தராகிய கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவராக பிரவேசித்து அவர்களுடைய இருதயத்தில் சிங்காசனமிட்டு அமர்ந்து ஒன்றான மெய்தேவனாக ஆளுகை செய்வதனால் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை அறிவிக்கின்ற வெளிப்படுத்தின விசேஷம் பதினெட்டு இருபதின்படியான பரலோகமாக மறுரூபமான தேவனுடைய ராஜ்யமாக நீங்களும் மறுரூபமாகிவிட்டீர்களா? இப்படியாக அழைக்கப்பட்டவர்கள் விசுவாசத்துக்கு கீழ்ப்படியும்படி அறிவிக்கும் சுவிசேஷமே அந்த உனக்குள் இருக்கும் தேவனுடைய ராஜ்யம். அது உங்களுக்குள் இப்பொழுது இருக்கின்றதா? லூக்கா பதினேழு இருபது இருபத்தி ஒன்று உங்களுக்கு இன்னும் அதிகமாக சாட்சியிடுகிறது. நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்பம் பிக்குதலில் பங்கு கொள்ள அதிகாலையில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுத்து அதை உணர்ந்து கொள்வதனால் புசித்து உணர்த்தப்பட்டதை உங்கள் ஆவியாத்மா சரீரத்தில் நிறைவேற்றுவதனால் பானம் பண்ணி உங்கள் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்டவர்களையும் அப்படியே கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமேன். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்கால சத்தம் உங்கள் இருதயத்தில் தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் ஏழு முப்பத்தி எட்டின் வழிநடத்துதலினால் எபிரேயர் பதினொன்று ஒன்றின் கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் பதினான்காம் அதிகாரம் ஏழு முதல் பதினொன்று வசனங்களின்படி கர்த்தராகிய கிறிஸ்து தன்னையே மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் ஒன்று இருபதின்படி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவனிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையும் மகிமையும் கர்த்தராகிய கிறிஸ்துவனிடத்தில் மாத்திரம் உள்ளதென்பதில் ஏசாயா நாற்பத்தைந்து இருபத்தி நாலில் பரிசுத்த ஆவியானவர் முன்னறிவித்து வெளிப்படுத்தினபடி உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையில் உள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலர்களும் இப்பொழுது நாங்களும் எங்கள் வீட்டாரும் நிலைத்திருப்பது போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் இப்படி ஒரே சிந்தையாயிருந்து ஒருமனப்பட்டு விசுவாசத்தால் கீழ்ப்படிந்திருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய மனதுருக்கமும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் கர்த்தராகிய இயேசுவை என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிப்பதால் கீழ்ப்படுகின்ற உங்கள் அனைவரோடும் கூட இம்மையிலும் காலத்தை தாண்டி மகிமையிலும் நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. ஆமேன். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்கச் செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமேன்.